MM bar accessories, number 74, Thiruparankundram main road, Palanganatham, Madurai 3. Cell number 7305030421, 7305030423.
அண்ணா வணக்கம்ண்ணா. நான் மதுரை மாவட்டம் குளமங்கலம், மதுரை மாவட்டத்துலேருந்து ஒரு 12, மதுரையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் குளமங்கலம் ஊர் இருக்குது. அந்த குளமங்கலத்தில் வந்து வக்கீல் திருப்பதின்னு சொல்லி Meenakshi mission hospital legal consultant. அவர் ஒரு 11 வருஷமாக 12 வருஷமாக எல்லா வகையான மாடுகளையும் வாங்கி வளர்த்துட்டு இருக்காரு. இப்போ பார்க்குறது அவரோட கொட்டம் தான். அவரோட கொட்டத்தில் எத்தனை எந்த மாடு இருக்குன்னா, அல்லியங்காலை இருக்குது, புளிக்குளம் மாடு இருக்குது, புளிச்சாரை இருக்குது, காங்கேயங்காலை இருக்குது, அப்புறம் புதுக்கோட்டை நாட்டு மாடு இருக்குது, சேலம் காட்டு மாடு, இத்தனை காட்டு வகையான மாடுகள்லாம் வளர்த்துட்டு இருக்காரு. இப்போ ஒவ்வொரு மாடை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறத நான் முத முதல்ல சொன்ன அல்லியங்காலை. அல்லியங்காலை என்ன அப்படின்னா, மற்ற எல்லா மாட்டுக்குமே ரெட்டை வெதர் இருக்கும். இதில் வந்து ஒரு வெதர் தான் இருக்கும். ஒரு வெதர் தான் இருக்கும். திமிழ கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது வெதர் இருந்தாலும் இது வந்து ஜென்ரேட் ஆகுது. நீ வெதர் இருக்கிறதுனால வந்து இதோட மாடு வந்து இனப்பெருக்கம் பண்ணுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். இது ஒத்த வெதர்னால இனப்பெருக்கம் பண்ணுற தன்மை இருக்குது. இதுக்கு பேர் அல்லியங்காலை. இது வந்து நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் ரோட்டில் தெரிஞ்சுக்குது. பேரே மாட்டோட பேரே சால்னா. ஏன் சால்னானா ரோட்டில் வந்து ஹோட்டலில் உங்களை வேஸ்ட்டாக போனால் சாப்பிட்டு தெரிஞ்சது. இது பார்த்து ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்னு எங்களுக்கு கணிச்சு நாங்கள் 2011 முத முதல்ல வாங்கின மாடு தான். எங்கள் கொட்டத்தோட மொதல் மாடு இதுதான். இந்த மாடு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இத்தனை மாடு வாங்கி வளர்த்துக்க எங்களுக்கு பேரும் புகழ் எல்லாமே வந்தது காரணம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது வண்டிக்காலை. இது வந்து நம்ம இலங்கை தொண்டைமான் தெரியுமா? துணை முதலமைச்சர் இலங்கை தொண்டைமான் செந்தில் தொண்டைமான் சொல்லி அவர்கிட்ட வாங்கின மாடு. தமிழ்நாட்டிலே செந்தில் தொண்டைமான்ட்ட மாடு வாங்கின ஒரே ஆள் நம்ம தான். அவர் சேலம் தம்மம்பட்டியில் அவுத்து மாடுக்கு சிறந்த பரிசு கார் போட்டிருக்காங்க. அப்போவே 2018 சேலம் தம்மம்பட்டியில் கார் வாங்கின மாடு. அப்போ அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டு வந்தாங்க மாடை. வாங்கிட்டு வந்து நாங்கள் 2-3 வேடிக்கை ஊற்றுறோம். எங்கள்கிட்ட சிறப்பான ஆட்டம் ஆடி இருக்குது. இருந்தாலும் அவர்கிட்ட பண்ண பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. இந்த வருஷம் ஆல்ட்டு போட்டால் தான், ஒரு வருஷம் ஆல்ட்டு போட்டு வச்சுருக்கோம். இந்த வருஷம் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். இவருக்கு ஏன் வண்டிக்காரன்னு பேர் வச்சோம்னா, நீங்கள் மதுரை கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க, மணலோடு ஏற்றுற வண்டி. அந்த வண்டிக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. சேலம் காட்டு மாட்டிலேருந்து எடுத்து வந்து வண்டிக்கு பழகி அதை நாங்கள் வாங்கிட்டு வந்து jallikattu ஆகணும்னு வச்சு வளர்க்குறோம். ஏன்னா அதனால் அதுக்கு பேர் வண்டிக்காலை. ஹே இந்திரா. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் கொட்டத்தோட நாயகன். இருக்க எல்லா மாட்டுலேயும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மாடு தான் இந்த மாடு. நாங்கள் அவுத்தது வந்து கணக்கு பண்ணலை. கணக்கு பண்ணியிருந்தால் ஒரு 150 வாடிக்கு மேலே கணக்கு பண்ணிப்போம். இதுவரை எந்த வாடியிலையுமே பிடிபடாத மாடு. எங்கள் ஊரில் jallikattu நடக்கும்போது 2018 இந்த மாட்டுக்கு 1 லட்ச ரூபா பரிசாட்டினோம். இது வந்து புலிக்குளம் மாடு. நீங்கள் இந்த மாட்டிலே அதிக திறன் வாய்ந்த மாடு புலிக்குளம் மாடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாடு எந்த சீதோஷ நிலைக்கும் அசால்ட்டாக வாழக்கூடிய ஏற்ற மாடு. இது நாங்கள் வாங்கிட்டு வந்து ஆமாம் 2018 அவுத்து எங்கள் ஊரில் அவுத்தோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து 150 மணிக்கு அவுத்தாச்சு. வெளி விரட்டிலே அவுத்துருக்கோம். வாடி போக வெளி விரட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, மேலூருக்கு மேலே அங்கிட்டு வெளி விரட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அங்கே மாடை அவுத்துறது, அதுலேயும் போய் அவுத்துருக்கோம், அதுலேயும் கலந்துருக்கு, அதுலேயும் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. இந்த மாடு வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய சித்தப்பாவுக்கு வந்து பேர் புகழ் இன்னும் அதிகமாச்சு. இது புலிக்குளம் மாடுண்ணா. நீங்கள் பார்க்க போகிற மாடுமே புலிக்குளம் தான். ஆனால் இதோட பேர் கெட்டவன். நீங்கள் தாமிரபரணி விஷால் பேர் எப்படி கெட்டவன் மாதிரி இது கெட்டவன். எங்கள் ஓட்டத்துக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. இது வந்து 2020 வந்து நம்ம விராலிமலை விஜயபாஸ்கர் அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வச்ச jallikattu இல் சிறந்த 3வது மாடு. இந்த வருஷமும் சிறந்த மாட்டில் ஆனால் அவ்வளோ நோட் பண்ணாங்க. ஆனால் 4வது மாடு 5வது மாடு வந்ததுனால ப்ரைஸ் எங்களுக்கு கிடைக்கல. போன வருஷம் ஐயம்பட்டியில் சிறந்த மாடுன்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கு. இந்த வருஷம் 2021 jallikattu இல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஊரில் சிறந்த மாடு எங்களுக்கு பரிசு வாங்கி தருதுன்னு நம்பிக்கை இருக்குது. இதுவும் புலிக்குளம் மாடு தான். நீங்கள் இப்போ வர போகிறதா அந்த கொட்டத்தோட வில்லன்ட்ட இப்போ நீங்கள் பார்ப்பீங்க எப்படி ஆட்டத்தை பாருங்கள். பரதநாட்டியம் குச்சிப்புடி எல்லாமே ஆடுவாங்க. இது மாடு வந்து தேனி மலை மாடு. இது யாரையுமே நம்பாது. ஒரே ஆள் எங்கள் சித்தப்பாவோட தம்பி ஒருத்தர் இருக்கார் வெங்கடுன்னு சொல்லி, அவரால் மட்டும்தான் நம்பும், வேறு யாரையுமே நம்பாது. அவர் ஒரு ஆள் தான் சாப்பாடு வைக்கிறவர். இந்த மாடு நாங்கள் திருப்பூரில் அவுத்தோம். மாடை வந்து கொண்டே போக முடியாமல் 6-7 கவுர் போட்டு கொண்டு போய் தனி வேன் பிடிச்சி இதுக்காண்டியே கொண்டு போய் அவுத்தோம். அன்னைக்கு வந்து இடது பக்கம் சரியான பாய்ச்ச, நல்லா பாஞ்சிட்டு சரியான பேர். பாருங்கள் மாடு எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தேனி மலை மாடு, மலையில் திரியிற மாடு, ஆளே பார்க்காதனால தான் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. இல்லை கவுரு அத்தால் ஒருத்தர் வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாடு வந்து நாங்கள் கிருஷ்ணகிரி சைடு வாங்கிட்டு வந்தது. கிருஷ்ணகிரி சைடு ஒசூர் இருக்குல்ல, அந்த ஏரியா சைடு மலையில் மேய்ஞ்ச மாடு. இது அங்கிட்டிருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து ஒரு 3 வேடிக்கை அவுத்துருக்கோம். வாடிய காலனி வெளி வரட்டில் வந்து அந்த மேலூருக்கு மேலே சொல்கிறோம்ல, வெளி வரட்டுன்னு சொல்லி வெளி வரட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் அவுத்துருக்கு, அதில் சிறப்பாக வந்திருக்கு. இந்த வருஷம் அதான் ஆல்ட்டு போட்டு பார்த்துருக்கோம். இந்த வருஷம் கண்டிப்பாக jallikattu இல் என்ன பண்ணணும். இதுவும் புலிக்குளம் மாடு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது மாடு வந்து டைப் வந்து தேரில் ஆந்திரா மாடோட தலையும் நம்ம மாட்டோட உடம்பு கூறு இருக்குது. அது என்ன டைப்புன்னு எங்களுக்கு தெரியல. பூர்ணி மாடு டைப்பில் இருக்குது மாடு. சுத்த சந்தனப்பிள்ள நிறத்தில் இருக்குது மாடு. நீங்கள் இப்போ பார்க்குற மாடு வந்து கிருஷ்ணா. இந்த மாடு வந்து நாங்கள் 2013 14 வாங்கினோம் அந்த மாடு. அப்போது 2014 தமிழ்நாட்டிலே முத முதல்ல அதிக விலைக்கு வாங்கின ஒரே மாடு தான். 2,05,000 ரூபாய்க்கு வாங்கின அந்த மாடோட வாங்கினது காரணமே வந்து கிருஷ்ணான்னு ஒரு பேர் வச்சதுக்காரி. எங்கள் சித்தப்பா பொண்ணு பேர் கிருஷ்ணா. அந்த ஒரு ரீசன் கண்டி வாங்கினா. இது வந்து நம்ம புதுக்கோட்டை மாடு. 4 கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை, வால் வெள்ளை இருக்கும். சுத்தமான நாட்டு மாடு. நீங்கள் ஒரு மாதம் சாப்பாடு போடலாட்டியும் உடம்பு விடாமல் அப்படியே இருக்கும். ஜிம்முக்கு போன மாதிரி அப்படியே டை உடம்பு இருக்கும். இதோட குணமே அப்படி தான். மாடு நல்லா ஈரோட்டில் இந்த மாடு விளாண்டு ஒரு மாடை ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. அந்த மாடு இருக்குது, பின்னாடி பார்ப்போம். மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து சந்தையில் பசுமாட்டோடு வாங்கிட்டு வந்த கண்டு, 2 பசுமாடு 2 கண்டு வாங்கிட்டு வந்தோம். ஒரு கண்டு ஒரு பசுமாடு கொடுத்தாச்சு. இந்த கண்டு வந்து நாங்கள் அப்பயே நினச்சோம், சரி நெத்தி வெள்ளையாக இருக்குது புதுக்கோட்டை மாடு, நெத்தியில் வெள்ளை இருக்க மாடு ஒரு சில மாடு வந்து நல்லா பண்ணும், அதனால் இருக்குன்னு வாங்கி வச்சுருந்தோம். அதே மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்கு. இந்த வட்டம் மொதல் வருஷம் அவனியாபுரம் தான் அவுத்தோம். அவனியாபுரத்தை 3 பேரை கட்டி பிடிச்சி 3 பேரை சூப்பராக கழட்டி போட்டிருக்கு. அப்போ 2 4 பல்லு, இப்போ 6 பல்லு ஆயிடுச்சு, கடை சேர்ந்துருக்கு. இந்த வருஷம் ஆனாலும் வெயிட் பண்ணுறோம். இது வந்து புதுக்கோட்டை மாடு, நம்ம பக்கத்தில் இருக்க தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க புதுக்கோட்டை மாவட்ட மாடு. இது நாட்டு வகையான மாடு தான். சிறப்பாக பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த வட்டம் நீ அடுத்து இதான் ஹீரோ, அதுக்கு அடுத்து இதான் ஹீரோ நினச்சிட்டு இருக்கோம். எப்படி கட்டி பிடிச்சாலும் கழட்டி கழட்டி போட்டுரும். நீங்கள் வலது பக்கம் கட்டி பிடிச்சா இடது பக்கம் தூக்கி போட்டுரும், இடது பக்கம் கட்டி பிடிச்சா வலது பக்கம் தூக்கி போட்டுரும். மாடு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு. கண்டு தானா இது சாதுவாக தான் இருக்குது. இப்போ பார்க்க நீங்கள் அந்த மாடு எவ்வளோ புசுன்னு இது பஸ்ஸில் அப்படின்றீங்க, அது ஒரு ரகம். அது வந்து கூட்டத்தில் அப்படி சக்குன்னு பாஞ்சிட்டு செகண்டில் ஓடி போயிடும். இது அப்படி இல்லை, நின்று கட்ட கட்ட கழட்டி கழட்டி போட்டுக்கிட்டே போகும். இது ஒரு மாதிரி குணம், அது ஒரு மாதிரி குணம். ஏய் இந்தா தூங்குமுஞ்சி வா. இப்போ நீங்கள் பார்க்குற மாடு வந்து ஜெயங்கொண்ட வர்க்கம்னே. இதுக்கு எங்கள் பசங்க வச்சுருக்க பேரும் தூங்கு மூஞ்சி. அதாவது வாடியில் மாடு டாக்டர் செக்கப்பெல்லாம் முடிச்சு வாடி போகிற வரைக்கும் தூங்குற மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா மாடு இப்படி தூங்கிட்டு இருக்கு, உள்ளே போய் என்ன பண்ண போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே போனால் செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாப்புல. இது ஜெயங்கொண்ட மாடு. ஜெயங்கொண்ட மாடு நம்ம அதாவது காண்டாமிருகம்னு சொல்லுவாங்க. இது வந்து அதாவது காட்டில் இருக்கிற காண்டாமிருகத்துக்கும் நம்ம பசுமாட்டுக்கு அந்த கிராஸ் அப்படின்னு சொல்லி அந்த இதில் சொல்லுவாங்க. இது பேர் ஜெயங்கொண்ட வர்க்க மாடு. இதுலேயும் 4 கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை இருக்கும், வால் வெள்ளை இருக்கும், அந்த மாதிரியே. ஆனால் இதுக்கும் அந்த மாடு சம்மந்தம். இது ஒரு ரகம். இது கொஞ்சம் ரோசமாக இருக்கும், ஆனால் பார்க்க அவ்வளோ அமைதியாக இருக்குது. இந்த தூங்கு மூஞ்சின்னு சொல்லுவாங்க. இப்போ வாடியில் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாப்புல. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காங்கேயம் பஸ்ஸு. எங்கிட்ட எல்லா நாட்டு மாடு இருக்குது. காங்கேயம் பஸ்ஸு வச்சுருக்கோம். காங்கேயம் பஸ்ஸு ஒன்று வாங்கிட்டு வந்து அதுக்கு இப்போ பிறந்த கண்டு, அதோட தாய் வெளியே இருக்குது. இது இப்போ மாதம் ஒரு வருஷம் ஆக போகுது கண்டு போட்டு. இந்த கண்டு வெள்ளி வெள்ளிக்கிழமை நாங்கள் கோமாதா பூஜை பண்ணிடுவோம். நீங்கள் பார்க்குறது இதுதான் இந்த கோமாதா பூஜை. வெள்ளி வெள்ளிக்கிழமை இந்த கோமாதாவை வணங்கி எந்த தொழிலை ஆரம்பம் எல்லாம் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி நான் உள்ள சொன்னேன் கிருஷ்ணான்னு சொல்லி ஒரு மாடு. அந்த மாடு வந்து 2020 வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்தில் jallikattu ல கலந்துக்கிட்டதுக்கு அந்த மாட்டுக்கு வந்து பரிசாக போட்டது இந்த கண்டு. பரிசாக போட்ட கண்டை வந்து ஈரோடு கோசலையில் போய் நாங்கள் எடுத்தோம். இந்த கண்டை எடுத்தது வந்து மாப்பிள்ளை முரளி வாங்க வாங்க, இவர் தான் இந்த ஒரு 200 மாடு இருந்துச்சு. 200 மாட்டில் இந்த மாடு நம்ம புளிச்சார், இந்த நிறம் வந்து நம்மகிட்ட இல்லை, இதை எடுங்க நல்லா வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லி கணிச்சு சொன்னாப்புல. அதை எடுத்து வந்து 2 வருஷம் வளர்த்துருக்கோம். வளர்த்ததுக்கப்புறம் நம்ம 2021 கோயம்புத்தூர் jallikattu ல அவுத்தோம். அவுத்ததில் என்ன அவுத்தோம், மாடு வந்து வாங்கிட்டு வந்து 1.5 வருஷமாக தொத்துக்குள்ளே இருந்துச்சு, மாற்றி கூட கட்ட முடியல. சரி இது ஒன்றும் பண்ணாது, மாடு பார்க்க தான் அழகாக இருக்குது. புளிச்சாறுன்றது என்னென்னா நம்ம நாட்டின மாடுகள் நிறையா வகையான மாடுகள் இருக்குது. புலிக்குளம், காங்கேயம், உம்பளாச்சேரி, ஜெயங்கொண்டம், இப்படி எல்லா மாடுகளும் இருக்குது. இந்த புளிச்சாரைன்ற மாடு வந்து ரொம்ப ரேரு. இது மாடை கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புலி மாதிரி வரி வரியாக இருக்கும். இந்த மாடு வந்து ரொம்ப ரேரு. இந்த மாடு இருந்தாலே வீட்டில் கொட்டத்தில் வீட்லேயும் செல்வங்கள் பெருகும்னு சொல்லுவாங்க. நந்திக்கு ஈக்குவலாக, சிவனோட நந்திக்கு ஈக்குவலான மாடு இது. அந்த மாடு இவர் கணிச்சு சொன்னாப்புல எடுத்து வந்து அவுத்தோம். 2021 மாடை பிடிச்சா மாடே அப்படின்னு சொல்லி ப்ரைஸே அவுச்சோம். சரி என்னதான் பண்ணுதுன்னு பார்த்துருவோன்னு. ஆனால் மாடு நாங்கள் சொன்னது காட்டிலையும் 1.5 நிமிஷம் வாடியிலே நின்று சரியான விளையாட்டு விளையாடி இந்த எங்களுக்கும் இவருக்கும் நல்லா சரியான பேர் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 10-12 மாடு அவுத்துருக்கோம். வக்கீல் திருப்பதி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாடை பிடிச்ச மாடு இது வரைக்கும் எந்த ஒரு மாட்டின் உரிமையாளர் இது வரைக்கும் இந்த மாதிரி பரிசு சாட்டினே கிடையாது. தமிழ்நாட்டிலே சாட்டின ஒரே ஆள் இவர் தான், என்ன சித்தோப்பா தான். மாட்டை பிடிச்ச மாடே வச்சுக்கோங்க அப்படின்னு மாட்டோட திறமையை பார்த்துருவோன்னு அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு இன்னும் பேர் சேர்த்துட்டு நல்லா வந்திருக்காப்புல. காலுக்கு கொஞ்சம் அந்த ஜல்லிக்கட்டில் லைட்டாக அடிபட்டுச்சு, இப்போ சரி பண்ணியிருக்கோம். இந்த 2022 ஒரு ஆட்டத்தை பார்க்க ரொம்ப ஆவலாக நாங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ இந்த யூடியூப்பில் சேனலில் போட்டதுக்கப்புறமே கமெண்ட்ஸ் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறது, புளிச்சாறு எப்படி இருக்குது, கால் சரியாயிருச்சான்னு கமெண்ட்லேயே கீழே கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மாட்டுக்கு ரசிகர்கள் கூடிருச்சு. இந்த மாட்டுக்கோட ஆட்டத்தையும் பார்க்க நாங்கள் காத்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து காங்கேயம் பஸ். நீங்கள் உள்ள ஒரு கண்டு பார்த்தீங்களா, ஒரு வருஷம் கண்டு, அதை போட்டது தான். அதை போட்டதுக்கப்புறம் இப்போ செனையாக இருக்காப்புல. இப்போ 7-8 மாதம் செனை, நீ அதுக்கடுத்து கண்டு போட்டுருவாப்புல. இனியாவது காலங்கண்டு போட்டோம். வந்தோடனே மொத மொதல் லட்சுமி மகாலட்சுமியை போட்டுட்டுருச்சு. பொட்டக்கண்டை கெட்ரி கண்டு தான் போட்டிருக்கு. நீ அடுத்து காலங்கண்டு போடுன்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கோம். எங்கிட்ட இது இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்காண்டி இந்த பால் வச்சுருக்கோம். 1-2 லிட்டர் பால் கறக்க நேரத்துக்கு அதை வச்சு இந்த வீட்டு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இருக்கிறது நாட்டு மாட்டு பால் தான். A2 பால் தான் நல்லது, உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த போராட்டம் வந்து நல்ல விழிப்புணர்வு வந்துருக்கு, நாட்டு மாட்டு பால் தான் சாப்பிடணும். அதனால் நாங்கள் காங்கேய மாட்டு பாலை வாங்கி எங்கள் குழந்தைங்களுக்கு காங்கேய மாட்டு பால் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தது எல்லாமே நம்ம நாட்டின மாடுகள். இத்தனை நாட்டின மாடுகளை தொடர்ந்து ஒரு 12-13 வருஷமாக குளமங்கலம் வக்கீல் திருப்பதி என்பவர் வந்து நாட்டின மாடுகளை பாதுகாக்கணும்னு சொல்லி நம்ம மண் சார்ந்த விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து விடக்கூடாதுன்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் வளர்த்துட்டு இருக்காரு. இது ஏன் விடக்கூடாதுன்னா, இது என்னென்னா அவருக்கு வக்கீல், அவருக்கும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு என்ன தொடர்பு இருக்குன்றீங்க? ஒன்றும் இல்லை, இந்த மண் சார்ந்த விளையாட்டு. அவரும் படித்து முடிச்சிட்டாரு. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் அவரோட தொழில் வேறு, வக்கீல்ன்ற ஒரு இன்னும் நல்ல தொழிலில் இருக்கும்போது ஜல்லிக்கட்டு மேலே ஈர்ப்பு வந்து அது பிளட்லேயே ரத்தத்திலே கலந்தது ஒன்று. நம்ம தமிழர்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டுன்றது வீரம் விளையாட்டுன்றது நம்ம பிளட்லேயே கலந்ததுனால இது ரொம்ப அவருக்கு தனி பிடிப்பு இருந்து படித்து முடிச்சு வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் இப்போ வாங்கி ஒரு 13 வருஷமாக வளர்த்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு 13-12 மாடு இருக்குது. இன்னமும் மாடு வாங்கி வளர்க்கணுமே ஆசைப்படுறாரு தவிர மாட்டிலேருந்து குறைக்கணும்னு ஆசைப்படல. இனி வரும் தலைமுறைகள் வந்து ஜல்லிக்கட்டை வந்து விட்டுறக்கூடாது. விடாமல் இதை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு இன்னும் கொண்டு போயிட்டே இருக்கணும். இதை இன்னும் வீரியமாக தான் மக்கள் வந்து செயல்படுது. நாட்டின மாடுகளை முக்கியமாக பாதுகாக்கணும்னு வக்கீல் திருப்பதி சார்பாகவும் இந்த குளமோலம் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் மறக்காமல் giving time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க இந்த சேனலை நான் ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, அவங்க வந்து நம்ம மண் சார்ந்த விளையாட்டுகளை தான் எடுத்து போடுறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.